Erode கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் பாஜக தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் வேல்முருகன் வழங்க கேட்கலாம். வேல்முருகன், என்ன காரணம் தேர்தலை புறக்கணிப்பதற்கு, என்ன வட்டாரங்கள் என்ன தெரிவிக்கின்றன?
குறிப்பாக Erode கிழக்கு தொகுதிக்கான தேர்தல் இடைத்தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில பெரும்பாலான கட்சிகளுடைய நிலைப்பாடு, குறிப்பாக அதிமுக ஏற்கனவே இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறது. தற்போது அந்த வகையில தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கான ஆலோசனைகள் கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. இந்த ஆலோசனையினுடைய முடிவாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் யாரும் இந்த தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, குறிப்பாக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக தற்போது அதிகாரப்பூர்வமாக தற்போது பாஜக தரப்பிலிருந்து அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக Erode கிழக்கு தொகுதியை பொறுத்தவரை நடைபெற இருக்கக்கூடிய இந்த தேர்தலும் இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தலுக்கு 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலின் போதும் பொதுமக்கள் குறிப்பாக அடைத்து வைக்கப்பட்டு கொடுமைப்படுத்தியதை பார்த்தோம். ஆளுங்கட்சி என்ற அதிகார மமதையில் திமுக தேர்தல் விதிமுறைகளை எல்லாம் மீறி செயல்பட்டதை நாம் அறிவோம் என்று தங்களுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தற்போதும் இந்த தேர்தலானது ஜனநாயகப்படி நடைபெறாது என்ற காரணத்தின் காரணமாக தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை என்று தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தற்போது பாஜக இந்த தேர்தலை தற்போது புறக்கணிப்பதாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் யாரும் நிற்கப் போவதில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ஸ்ரீராம்.
கண்டிப்பா வேல்முருகன், அந்த அறிக்கையில தமிழக அரசு, அதாவது திமுக அரசு மீது பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. இதற்கு முன்பு இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தல் தான் இது, இதற்கு முன்பு நடந்த இடைத்தேர்தலில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அந்த வகையில் என்னென்ன விஷயத்தெல்லாம் குறிப்பிட்டு இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதா அறிவிச்சிருக்காங்க?